தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, இங்க போதை கலாச்சாரம் பெருகிருச்சு. இந்த பாலியல் வன்கொடுமைக்கு தமிழக அரசும் காவல்துறையும் தான் பொறுப்பேற்கணும். இந்த நாய்களை சுட்டு கொன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கோவை மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமை அத்துமீறலுக்கு பிறகு இப்படிப்பட்ட விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல மக்கள் வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க, முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே வந்து தமிழகத்துல பெண்களுக்கு எதிராக எந்த மாதிரியான குற்றச் செயல்கள் நிகழுது, அதை தடுக்கிறதுக்கு தமிழக அரசு, இங்க இருக்கக்கூடிய காவல்துறை என்னென்ன வேலைகளை செய்யணும், இல்லைன்னா அதை கண்டு காணாம அவங்க விட்டுட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்கு எழுந்திருக்கு. உண்மையிலே இப்படிப்பட்ட குற்றவாளிகள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்கவுண்டர் பண்ணி கொலை செய்யப்படணுமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் நமக்கு எழுந்துட்டே இருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் இந்த காணொலியை நம்ம பேச போறோம். பெண்களுக்கு எதிராக இந்தியா முழுக்கவே இந்த பாலியல் அத்துமீறல், வன்கொடுமை, கொலைகள் இதெல்லாமே நிகழ்ந்துட்டு இருக்கு. அது நம்ம அன்றாடம் செய்திகள்ல தினந்தோறும் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். தமிழகமும் அதற்கு விதிவிலக்கல்ல. இப்போ ஒப்பீட்டளவில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழகத்துல குறைவாக இருக்கு, ஓகே. ஆனா அதற்காக நம்ம மார்தட்ட வேண்டிய வேலையை செய்ய வேண்டியதில்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இந்த சம்பவம் நடந்த பிறகு ஆளுங்கட்சியை சார்ந்த சார்பான பலரும் வந்து முன் வந்து பேசினாங்க. இந்த பெண் ஏன் அந்த இடத்துக்கு போனா, போக வேண்டிய தேவை என்ன, வீட்டில் இருக்க மாட்டாளா இப்படின்னு சொல்லி வன்மமான விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. அது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா சுதந்திர இந்தியாவில் பெண்களும் சரி ஆண்களும் சரி எந்த நேரம் எங்க வேணாலும் போகலாம். அது அவரவருடைய விருப்பம் சார்ந்த விஷயம். அதற்கான பாதுகாப்புகளை அரசாங்கம் செய்யணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை செய்யணும். அதுதான் காவல்துறையுடைய வேலை, அரசாங்கத்தினுடைய வேலை. இப்போ ஒரு குற்றம் நடந்த உடனே குற்றம் யாருக்கு நிகழ்த்தப்பட்டதோ அவர்களையே குற்றவாளிகளாக மாற்றக்கூடிய விஷயத்தை இங்க அதை அரசியலாக்கக்கூடிய விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க என்ன நடந்தாலும் வந்து அரசாங்கத்தை பாதுகாக்கணும், ஆட்சியாளர்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிலர் ஓடி வந்து செய்யக்கூடிய வேலை தான் இது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்கட்சிகள் இதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினாங்க, கண்டன குரல்களை வந்து எழுப்புனாங்க. அது நியாயமான விஷயம், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுல இந்த சம்பவம் நடந்த பிறகு குற்றவாளிகளை தீவிரமாக தேடி 24 மணி நேரத்துக்குள்ளால அவர்களை வந்து கைது பண்ணாங்க. அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. 7 தனிப்படைகளை உடனடியாக அமைச்சு அவர்களை தேடக்கூடிய விஷயங்களை வந்து பண்ணி சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. இதில் தான் பல்வேறு விஷயங்களை வந்து மக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன் சுட்டு பிடிச்சாங்க, சுட்டு கொன்று இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் பேசுறாங்க. இன்னொரு சாரார் என்ன பேசுறாங்கன்னு சொன்னா, ஏன் சுட்டு பிடிச்சிங்க, சுட வேண்டிய காரணம் என்ன? அப்போ நீங்கள் உள்நோக்கத்தோட தான் இதை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே சமூகத்தில் வந்து எழுந்திருக்கு. அதை நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். உண்மையிலே வந்து இப்படிப்பட்ட குற்றச் செயல்கள் தவிர்க்கப்படணும். இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழகத்தில் வந்து தவிர்க்கப்படணும். இது சம்பந்தமாக குமுதம் ரிப்போர்ட்டர் அவர்களுடைய பத்திரிகையில் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழகத்தில் வந்து எங்கெங்கே பாதுகாப்பு இல்லாமல் பெண்களுக்கு அநீதிகள் இழைக்கப்படுகிறது, இந்த மாதிரியான இடங்கள்ல இப்போ சமூக விரோதிகள் இந்தந்த இடங்கள்ல காதல் ஜோடிகள் போய் உட்கார்ந்து இருக்கும்போது என்ன மாதிரியான அத்துமீறல்களில் ஈடுபடுறாங்க, கொலை குற்றங்களில் ஈடுபடுறாங்க, அது மாதிரி வந்து அவர்களை மிரட்டி வீடியோ எடுத்து அவர்கள்ட்ட இந்த நகை பறிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எங்கெங்கே நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற இதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுலேயுமே கோவை மாவட்டத்தில் இன்னும் ஒரு 4-5 பகுதிகளை வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. குறிப்பாக கொடிசியா மைதானத்தினுடைய பின்புறம் இந்த பகுதிகள் எல்லாமே பாதுகாப்பு இல்லாத இடங்கள் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்றாங்க. வடகோவையினுடைய அந்த மேம்பாலத்திற்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த பகுதி இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடிய பகுதி, இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து அவங்க அடிக்கிட்டே போறாங்க. அவருடைய நோக்கம் இந்த குற்றங்களை வந்து தடுத்து நிறுத்தணும், அதற்கான வேலைகளை வந்து காவல்துறை வந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நோக்கமாகவும் இந்த ரிப்போர்ட்டினுடைய அடிப்படையாகவும் இருக்கு. அவங்க ஆதாரங்களோடு அதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எங்க எங்க எப்போ எப்போ இந்த சம்பவங்கள் நடந்தது, யார் யார் இதில் ஈடுபட்டாங்க, இதில் எந்த மாதிரியான நடவடிக்கைகளை காவல்துறை எடுத்தாங்க, சில நடவடிக்கைகள் எடுக்காம விடப்பட்டது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அதில் பேசியிருக்கிறாங்க வைங்களேன். இப்போ இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பீளமேடு கோவை ஏர்போர்ட்டுக்கு பின்பகுதி, விமான நிலைய விரிவாக்கத்திற்காக கையகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதி கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு அதிகமான புதர் மண்டி கிடக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதி எப்படி சமூக விரோதிகளுடைய புகலிடமாக மாறி போச்சு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு டாஸ்மாக் கடை வந்து அங்கே இருந்திருக்கு. அதில் இப்படிப்பட்ட சம்பவங்களில் ஈடுபடுறவங்க ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால அவங்க வந்து குடிக்கிறது, கொள்றது, அந்த பகுதியில் இருக்கிறது, அட்டூழியங்கள் பண்ணுறது, அந்த வழியாக போகக்கூடிய பெண்கள் வழிப்போக்கர்களுக்கு பாதிக்கக்கூடிய அளவில் விஷயங்களை பண்ணுறது, அது மாதிரி சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறது, நகை பறிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. அதனாலேயே அந்த வழியாக மக்கள் போகிறத வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டுகள் வந்து சொல்லுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டாஸ்மாக்கு இப்படிப்பட்ட குற்ற செயல்கள் நடக்கிறதுனால அது மூடப்பட்டது. ஆனால் என்ன விஷயம்னு சொன்னால் இப்பமும் அந்த இடத்துல சட்டத்திற்கு புறம்பாக மதுபானங்கள் வந்து விற்கப்படுது. எப்படி அந்த டாஸ்மாக் பில்டிங் இருக்கோ அந்த இதுலயே ஒரு கடை மாதிரி வச்சு இவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த குற்றச் செயல்கள் அந்த பகுதிகளில் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இது வந்து காவல்துறைக்கு நிச்சயமாக தெரியும், தெரியாம இருக்காது, அதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஆனா காவல்துறை அவர்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டு இந்த விஷயங்களை நடக்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் மிகவும் வெட்கக்கேடான விஷயமாக இருக்கு. இன்னைக்கு 7 தனிப்படையை உடனடியாக போட்டு ஒரு 300க்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு பண்ணி அந்த 3 குற்றவாளிகளையும் பிடித்திருக்கிறாங்க. வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஆனா இந்த குற்ற செயல் நடப்பதற்கு காரணமான விஷயம் என்னன்னு சொன்னா காவல்துறையினுடைய அலட்சியம் அப்படிங்கிறது தான், அதுல மலிந்து இருக்கக்கூடிய ஊழல் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. இப்போ ரோந்து வரக்கூடிய காவல்துறையினர் அங்க என்ன பண்ணாங்க? இப்போ 10 மணிக்கு மேல சம்பவம் நடந்தது 10:40ற்கு, 10:40லேருந்து 11:30க்குள்ளால இந்த சம்பவம் வந்து நடந்து முடிந்திருக்கு. இது கொலையாகி இருந்தா இன்னும் மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து உருவாக்கியிருக்கும். இதே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது, யாருனாலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய குடும்பத்துல ஒரு பெண்ணிற்கு, நம்முடைய சகோதரிக்கு நடந்தா அது எவ்வளவு வேதனைக்குரிய விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இப்படிப்பட்ட குற்ற செயல்கள் நடக்கிறதுக்கு அரசாங்கமே, காவல்துறையே அனுமதிக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இதுக்குள்ளால வந்து எழும்புது. நீங்க ஒரு குற்றம் நடந்த பிறகு இவ்வளவு நேரத்துல நாங்க குற்றவாளிகளை பிடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மார்த்தட்டுறதுங்கிறது வேற. ஆனா இப்படிப்பட்ட குற்றங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன பாதுகாப்பு வேலைகளை செய்யணும், அடிப்படையான வேலைகளை செய்யணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குல்ல, அந்த முறையை காவல்துறை வந்து செய்யலை அப்படிங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டு. ஏற்கனவே இவங்க வந்து குற்றச்செயல்களில் ஈடுபட்டவங்க, அதுல 2 நபர்கள் குறைவான வயது, 20 வயது ஒருத்தருக்கு, 21 வயது ஒருத்தருக்கு, இன்னொருத்தருக்கு 30 வயது. அப்போ இளம் வயதிலே இந்த குற்ற செயல்கள்ல அவங்க வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. அவங்க யாராகவும் இருக்கட்டும், ஆனா சட்டத்தின் முன்னால இவர்களுக்கு ஒரு பயம், ஒரு அச்சம் இருந்தாச்சுன்னு சொன்னா இந்த விஷயங்களை வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க. இதுல இந்த போதை இன்னும் இங்க தமிழகத்துல பெருகி இருக்கக்கூடிய கஞ்சா மாதிரியான பிற போதை வஸ்து கலாச்சாரங்கள் வந்து இதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த கைது செய்யப்பட்ட, சுட்டு பிடிக்கப்பட்ட இந்த 3 பேருமே போதையில இருந்திருக்கிறாங்க.
தமிழகத்துல அங்கொன்றும் இங்கொன்றுமாக பரவலாக வந்து இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இந்த போதையில வந்து வெட்டப்படுறது, கொல்லப்படுறது, இன்னைக்கு பெருகி இருக்கக்கூடிய இந்த கஞ்சா மாதிரியான இந்த கலாச்சாரத்தினால சும்மா கோபத்துல யார் பேசினாலும் அரிவாளை எடுத்து வெட்டுறது, கொல்றது, இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கு. வீடு புகுந்து பெண்களை வந்து கொல்றது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைய சமூகம் இந்த போதை ஊற்றுறதன் மூலமாக தவறான வழிகளுக்கு திசை திருப்பப்படுகிறதோ அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளால எழுது. அப்போ இதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கக்கூடிய வேலையை அரசாங்கம், காவல்துறை வந்து செய்யணும். இதுல அவலம் என்னன்னா, இந்த போதை வஸ்துக்கள் எல்லாமே அரசியல் பின்புலத்தோட, ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவர்களுடைய ஆதரவோட அங்கொன்றும் இங்கொன்றுமாக எல்லாமே இந்த கட்டமைப்புகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இன்னும் சொல்ல போனா அம்பானி மாதிரியான பெரும் தலைகளுடைய பேர் ஆதரவோட பெரும் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு துறையாக இந்த துறை இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அவர்களை எதிர்க்க முடியாம இந்த அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் கண்டு காணாம விடக்கூடிய வேலையை வந்து இதுல செய்கிறாங்களோ அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. அப்போ இந்த குற்றச் செயல்களுக்கு அடிப்படையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த போதை. இந்த போதை வந்து இந்த மாதிரியான செயல்களை செய்ய தூண்டுறது. இதை எப்படி நம்ம செஞ்சுட்டு தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறது, சட்டம் நம்மளை வந்து தண்டிக்காது அப்படிங்கிற மனநிலை, இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த குற்றச் செயல்களில் இவர்களை வந்து ஈடுபட வைக்கிறது அப்படிங்கிறது உண்மை. இன்னும் சொல்லப்போனா இந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம என்னென்ன பாதுகாப்பு விஷயங்களை செய்யணும், மக்கள் வந்து சுதந்திரமாக எந்த நேரமும் எந்த இடத்துக்கும் போகலாம், பாதுகாப்போட அவங்க இருக்கலாம் அப்படிங்கிறவுடைய நம்பிக்கையை ஊட்டக்கூடிய விஷயத்த அரசாங்கம் நிச்சயமாக செய்யணும். அப்படி செய்தாதான் இந்த குற்றச் செயல்களை வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு விஷயம் வந்து இதுல சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, இந்த நாய்களை வந்து சுட்டு கொன்னு இருக்கணும். ஏன் வந்து சுட்டு பிடிச்சாங்க, சுட்டு கொன்னு இருக்க வேண்டியது தானே. இப்போ நமக்கு வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இவர்கள் தான் குற்றவாளிகளை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல உண்மை பார்த்தீங்கன்னு சொன்னா இவங்க குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இன்னும் தான் வந்து தெளிவாகும். இன்னும் இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கான பரேட் நடத்தணும். அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து மருத்துவமனையில் இருக்காங்க, அவர்களுக்கு கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்து அந்த பெண்ணை மீட்டெடுக்கக்கூடிய வேலையை வந்து செஞ்சிட்டு இருக்கு அரசாங்கம். அந்த பெண் வந்து பார்த்து இவர்கள் தான் குற்றவாளிகள் அப்படிங்கிறத சொல்லணும். அதுக்கு பிறகுதான் இந்த நீதிமன்றத்தில் இது உறுதி செய்யப்படும், இவர்கள் தான் குற்றவாளிகள் அப்படிங்கிறது. அதுக்கு பிறகு இவர்களுக்கு ஆன தண்டனை வந்து கொடுக்கணும். அதுதான் முறை. இதுல பலரும் சொல்ற மாதிரி சமூக பொது புத்தி இருக்குல்ல, இந்த பொது புத்தி பல நேரங்கள்லையும் சிக்கலாக கூடும் அப்படிங்கிறது தான் உண்மை. நமக்கு பல வருடங்களுக்கு முன்னால சுவாதி கொலை வழக்கு நமக்கு தெரியும்.
அந்த சென்னை ரயில்வே நிலையத்தில் வச்சு கொல்லப்பட்ட அந்த பெண், அதற்கு பின்னால இருக்கக்கூடிய முடிச்சுகள் இன்னுமே அவிழ்க்கப்படலை. ராம்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞனை வந்து கைது பண்ணி அவனை பேச விடாம நாக்கை வந்து அவனே அறுத்து கொண்டான் அப்படிங்கிறத சொன்னது, அவசர அவசரமாக அவனை வந்து கூட்டிட்டு போய் சிறையில் அடைச்சது, அதற்கு பிறகு அவன் வந்து தற்கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னது, எப்படி உயர பிடிச்சு அவனே தற்கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னது, இதுல இருக்கக்கூடிய மர்மங்கள் இன்னுமே விலகலை. பலரும் வந்து அந்த ராம்குமார் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சிலரை காப்பாத்துறதுக்காக, அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய நபர்களை வந்து காப்பாத்துறதுக்காக இந்த கொலை நிகழ்த்தப்பட்டது, ராம்குமார் கொல்லப்பட்டான் அப்படிங்கிறத வந்து பலரும் வந்து இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தவறு, அதாவது நீதிக்கு எதிராக அப்பாவிகள் வந்து கொல்லப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இதுல இருக்கு. இன்னைக்கு நம்ம சமூக வலைதளங்கள்ல வாரது, செய்தி மீடியாக்கள்ல வாரது, காவல்துறை சொல்றது, அரசாங்கம் சொல்றது, இதைத்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம். இதுல உண்மை என்ன அப்படிங்கிறதெல்லாம் இனி ஆய்வு செய்து விசாரணையில தான் நமக்கு தெரிய வரும். குற்றவாளிகள் தப்பிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கடுமையான தண்டனை வந்து குற்றவாளிகளுக்கு வழங்கப்படணும். ஆனா எந்த விதத்திலையும் நிரபராதிகள் வந்து தண்டிக்கப்படக்கூடாது. இவர்கள் நிரபராதிகள் அப்படிங்கிற கோணத்துல நான் பேசலை. இதை ஒரு ஜனநாயக நாட்டில் சட்டம் ஒழுங்கு நடைமுறை இருக்கக்கூடிய இந்த நாட்டில் வந்து சட்டத்தினுடைய அடிப்படையில தான் எல்லாமே செய்யப்படணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனுடைய அடிப்படையில் நிச்சயமாக அந்த பெண்ணிற்கு நீதி வழங்கப்படணும். அந்த பெண் யாரால் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படணும். அதிகபட்ச தண்டனை வந்து அந்த ஓநாய்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னுமே இந்த தமிழகம் வந்து பாதுகாப்பான மாநிலம். பெண்களுக்கு இங்கே வந்து அநீதி இழைக்கப்படாது. பெண்கள் பாதுகாப்பாக எந்த நேரமும் வந்து போகலாம். காதலர்கள் எங்கேயும் போய் இருக்கலாம். அவர்களுக்கான பாதுகாப்பை தமிழக அரசு, தமிழக காவல்துறை உறுதி செய்யும் அப்படிங்கிறத வந்து சொல்ல வேண்டிய கடமை அரசாங்கத்திற்குண்டு. அதற்கான அடிப்படை வேலைகளை செய்யக்கூடிய கடமையும் அரசாங்கத்திற்குண்டு. அப்படிப்பட்ட நம்பிக்கையை வந்து அரசு தான் மக்கள் மத்தியில் உருவாக்கணும். அது வரைக்கும் அரசாங்கத்திற்கு எதிராக மக்களுடைய குரலும் சரி, எதிர்கட்சிகளுடைய குரலும் சரி எழும்பும் அப்படிங்கிறது உண்மை. அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.